கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் அதிகாரம் பதிமூன்று வசனம் ஆறு. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் கர்த்தர் நமக்கு சகாயராகவே இருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாத்தானின் பயமுறுத்தும் தந்திரங்களுக்கும் கலங்காமல் கர்த்தாவே நீர் என் சகாயர் என்று நீங்கள் விசுவாசித்து அறிக்கையிட்டால் நிச்சயம் உங்கள் பயம் உங்களை விட்டு நீங்கும். சகாயர் உங்களோடு இருப்பதால் சாத்தானின் தந்திரங்கள் எதுவும் உங்களை மேற்கொள்வதில்லை. நான் பயப்படும் நாளிலே உம்மை நம்புவேன், கலங்கிடும் நாளிலே உம்மையே நம்புவேன். நான் பயப்படும் நாளிலே உம்மையே நம்புவேன், கலங்கிடும் நாளிலே உம்மையே நம்புவேன். கர்த்தர் என் சகாயர், கர்த்தர் என் சகாயர், கர்த்தர் என் சகாயர், நான் பயப்படேன், நான் பயப்படேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.